யா நபிகள் கோமானே, யா நபிகள் கோமானே, வான் மணக்கும் புகழ் நிறைந்து இனிக்கும் மறையின் சுவையோ. மனம் நினைக்க நினைக்க புகழ் படிக்க படிக்க வளம் கொடுக்கும் உலக ஒளியே. யா நபிகள் கோமானே, யா நபிகள் கோமானே, வான் மணக்கும் புகழ் நிறைந்து இனிக்கும் மறையின் சுவையோ. மனம் நினைக்க நினைக்க புகழ் படிக்க படிக்க வளம் கொடுக்கும் உலக ஒளியே. யா நபிகள் கோமானே. மக்கநகர் மீதினில் பிறந்து இந்த மாநிலத்தின் விழிகளை திறந்து, மங்கி நின்ற மாநிலத்தின் விழிகளை திறந்து, மக்கநகர் மீதினில் பிறந்து இந்த மாநிலத்தின் விழிகளை திறந்து, மங்கி நின்ற மாநிலத்தின் விழிகளை திறந்து, அந்த அக்கணவன் தத்துவத்தை மக்களுக்கு சொல்லி தந்து அற்புதம் புரிந்த நபியே. அந்த அக்கணவன் தத்துவத்தை மக்களுக்கு சொல்லி தந்து அற்புதம் புரிந்த நபியே. மனம் நினைக்க நினைக்க புகழ் படிக்க படிக்க வளம் கொடுக்கும் உலக ஒளியே. யா நபிகள் கோமானே, யா நபிகள் கோமானே, வான் மண்ணுக்கும் புகழ் நிறைந்த இனிக்கும் மறையின் சுவையோ. மனம் நினைக்க நினைக்க புகழ் படிக்க படிக்க வளம் கொடுக்கும் உலக ஒளியே. யா நபிகள் கோமானே. சுட்டவையில் பாளையில் நடந்து மதி கட்டவரின் கொடுமைகளை சுமந்து, அங்கும் இங்கும் கட்டவரின் கொடுமைகளை சுமந்து, சுட்டவையில் பாளையில் நடந்து மதி கட்டவரின் கொடுமைகளை சுமந்து, அங்கும் இங்கும் கட்டவரின் கொடுமைகளை சுமந்து, இறை கட்டளையை ஏற்றுக்கொண்டு கஷ்டங்களை தாங்கி என்று கடமை வகுத்த நபியே. இறை கட்டளையை ஏற்றுக்கொண்டு கஷ்டங்களை தாங்கி என்று கடமை வகுத்த நபியே. மனம் நினைக்க நினைக்க புகழ் படிக்க படிக்க வளம் கொடுக்கும் உலக ஒளியே. யா நபிகள் கோமானே, யா நபிகள் கோமானே, வாழ் மணக்கும் புகழ் நிறைந்து இனிக்கும் மறையின் சுவையோ. மனம் நினைக்க நினைக்க புகழ் படிக்க படிக்க வளம் கொடுக்கும் உலக ஒளியே. யா நபிகள் கோமானே.